சேலரி ஒரு 10லேருந்து 15,000க்குள்ளே தான் வந்துட்டு இருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னே ஏதாச்சும் லோன் ஆப்பில் லோன் எடுக்கலாம் அப்படின்னு credit B, money viewer, ring, pocket money, so இந்த மாதிரி சில ஆப்பில் நீங்கள் எது ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு லோன் ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்குன்னா இந்த ஒரு ஆப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறதே உங்களுக்கு லோன் அமௌண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சேலரி ஒரு 10லேருந்து 15,000க்குள்ளே வாங்கியிருந்து உங்களுக்கு ஒரு 21 வயசு முடிஞ்சிருந்தால் போதும், நாங்கள் லோன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை யார், இது எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கறது முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ளே ஸ்டோரில் ஆப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிஸ்னஸ் லோன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ட்ரானோஃபைனா அப்படிங்கிற மாதிரி. அண்ட் then பார்த்தீங்கன்னா இது எப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2020லேயே இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ரொம்பவே ட்ரஸ்டடான ஆப்பாக இன்றைய தேதியில் இருந்துட்டு இருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா 4.6 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க டவுன்லோட் பண்ணி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இவங்க நமக்கு பர்சனல் லோனும் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் நமக்கு வந்து பிஸ்னஸ் லோனும் கொடுக்குறாங்க. ஸ்மால் பிஸ்னஸ் நீங்கள் ஒரு பொட்டி கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜூஸ் கடை வச்சுருக்கீங்கனாலும் சரி, இல்லை மளிகை கடைக்கு லோன் வேணும்னாலும் இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு லோன் அமௌண்ட் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு பர்சனலாக லோன் எடுக்கிறீங்கன்னா ஒரு 5,000லேருந்து நமக்கு ஒரு 60,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. அதை வந்து நீங்கள் 3 மாதத்துக்குள்ளே கட்டுற மாதிரி இருக்குது, இல்லைனா 24 மாதத்தில் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்மால் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு 1 லட்சம் வரைக்கும் லோன் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்ககிட்ட நீங்கள் ஒரு 30,000 ரூபாய்க்கு லோன் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் ஒரு 12 மாதம், அதாவது ஒரு வருஷத்தில் 18% இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் வந்து பே பண்ணுற போகிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸிங் அப்படிங்கிற ஒரு 750 ரூபா வந்து மைனஸ் பண்ணிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது 3005 ரூபா இருக்குது. ஸோ இஎம்ஐ ஃபார் மந்த்துக்கு நீங்கள் 2750 ரூபா அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லோன் அமௌண்ட் எவ்வளோ வரும்னா 29,750 ரூபா. அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் மைனஸ் பண்ணிவிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட்டக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிற பட்சத்தில் 33,000 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த ப்ராசஸிங் ஃபீஸும் சரி அந்த இன்ட்ரெஸ்ட்டை சேர்த்து பண்ணி நீங்கள் வந்து அவ்வளோ பே பண்ணுற மாதிரி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே உங்களோட சேலரி பேஸ் பண்ணி கண்டிப்பாக இவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அதனால் பேன் கார்டு, ஆதார் கார்டு நீங்கள் வந்து கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களோட சேலரி பேஸ் பண்ணி தான் இதில் லோன் கொடுப்பாங்க. நீங்கள் கேட்ட அமௌண்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பட் கண்டிப்பாக லோன் கொடுக்குறாங்க. ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் லோன் கொடுக்கும்போது இதில் என்ன மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். எகைன் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. என்கேவிசி எல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க லோன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு